இந்த கழுகு ஏறத்தாழ முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் நல்லா பறக்குமா. வருடங்கள் ஆக ஆக அதுக்கு தன் பலன் குறைஞ்சது தெரியுமா? தன் பலன் குறைஞ்சது தெரிஞ்ச உடனே இந்த கழுகு என்ன பண்ணுமாமா? இந்த கழுகு என்ன பண்ணுமாமா? மலைக்கு மேலே அந்த யாருமே போக முடியாத அந்த கண்மலை சிகரத்துல ஒரு குகைக்குள்ள போய் இந்த கழுகு உட்கார்ந்துருமா. கண்மலையின் சிகரத்துல இந்த குகைக்குள்ள போய் இந்த கழுகு உட்கார்ந்துருமா. ஏன்னு கேட்டா இந்த கழுகு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல தன் பலவீனப்பட்டதை உணருமா. ஏன்னு கேட்டா கழுகு வளர வளர அதோட நகங்களும் பெருசா அப்படி சுருண்டு வளர்ந்துருமா. அதோடைய அலகுகளும் வெறுகமா சுருண்டு வளர்ந்துருமா. ரெக்கைகளும் அதிகமானோடனே கழுகால உயர பறக்க முடியாம அதை கொத்தி சாப்பிட முடியாம ஆனவுடனே இந்த கழுகு என்ன பண்ணுமா, தன்னை பலப்படுத்தி கொள்ள யாருமே போக முடியாத கண்மலையில போய் ஒரு உச்சியில போய் ஒரு குகைக்குள்ள போய் இந்த கழுகு அமர்ந்து முதலாவது என்ன தெரியுமா பண்ணுமா, அந்த ரெக்கை இருக்கு பாருங்க, அந்த வளைஞ்சு போன ரெக்கையை வச்சு தன் சரீரத்தில் இருக்கிற அந்த இறகெல்லாம் பிக்கும். உரிச்ச கோழி பார்த்துருக்கீங்களா? அந்த உரிச்ச கோழியை போல தன் ரெக்கை எல்லாத்தையும் பிச்சு ரத்தம் வடிய வடிய நிற்கும். ரெண்டாவது இந்த கழுகு பண்ண என்ன தெரியுமா பண்ணுமா, தன்னுடைய பெரிய நகத்தை பாறையில போய் முட்டுமா. பாறையில போய் முட்டி வாங்கி நகத்தெல்லாம் உடைச்சிருமா. மூணாவது எல்லா ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சோடனே என்ன தெரியுமா பண்ணுமா, அந்த பெரிய அழகை போய் பாறையில போய் ஓங்கி ஓங்கி கொத்தி கொத்தி உடைச்சி உரிச்ச கோழியை போல போய் யாருமே வர முடியாத இடத்துல போய் உட்காந்துரும். ஏன் தெரியுமா? கொஞ்ச நாள் கழிச்சு அதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா முடி முளைக்க ஆரம்பிக்குமா. கொஞ்சம் கொஞ்சமா அந்த நகமானது சரியா வளர ஆரம்பிக்குமா. உடைஞ்சு போன அழகு கொஞ்சம் கொஞ்சமா பெருசா வருமா. அது வரைக்கும் இந்த கழுகுக்கு சாப்பாடு கிடையாது. ஏதோ அந்த மலையில அந்த உச்சியில இருக்குது இந்த கழுகு. இப்ப டம்மி ஆயிட்டு யாருனாலும் ஈஸியா பிடிச்சி சாப்பிடலாம். ஏன்னா அழகு இல்லை, முடி இல்லை, நகம் இல்லை, எல்லாமே போயிட்டு உரிச்ச கோழியை போல உட்காந்துருக்கும். ஏன் தெரியுமா? வசனம் சொல்லுகிறது, கழுகை போல புது பலன் அடைந்த அந்த புது பலனுக்காக வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி பொறுத்திருந்து கொஞ்ச நாள்ல முடி வளருமா, அதுக்கடுத்து அழகு வளருமா, அதுக்கடுத்து அந்த நகம் வளர்ந்த உடனே மீண்டும் ஒரு ஆரம்பத்துல பிறந்த கழுகை போல புது பலன் அடைஞ்சு அது பறக்க ஆரம்பிக்கும். அல்லேலூயா சொல்லுங்க. நான் நம்முடைய வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம பலவீனப்பட்டுட்டோம்னா நமக்கு தெரியும். நம்ம ஜெபம் குறைஞ்சிட்டுனா நமக்கு தெரியும். நம்ம கழுகை போல பலவீனப்பட்டுட்டோம், நம்ம பலப்படணும், தேவ சமூகத்தை தங்க போகணும். புது பலன் அடைந்து இது ஊழியம் ஊழியம்னு பிஸியா இருந்தோம் பாஸ்டர், பாஸ்டர் ஊழியம் ஊழியம்னு பிஸியா மாறி இருந்தோம். தேவ சமூகத்தை பிஸியா மாத்திட்டோம், போகிறது கிடையாது.
ஆண்டவர் சொல்லுகிறார், கழுகை போல கொஞ்சம் ஊழியத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு, கொஞ்சம் குடும்பத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு உடைச்சிட்டு, அந்த அந்த ரெக்கையெல்லாம் கழுகு உடைச்சி தேவ சமூகத்தை இந்த இடத்துக்கு போகிறது போல கொஞ்சம் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு, ஊழியம் ஊழியம் ஊர் ஊரா ஓடுறோம், ஆ ஊர் ஊரா சுத்துறோம், தேவ சமூகத்தை மறந்துட்டோம். எல்லாத்தையும் நல்லா ஒதுக்கி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நாள் உபவாசத்தை போடுங்க, ஒரு இருபத்தொரு நாள் உபவாசத்தை போடுங்க, ஒரு நாற்பது நாள் உபவாசத்தை போடுங்க. உபவாசத்தை போட்டு தேவ சமூகத்துக்கு காத்து வாங்க. உபவாசத்தை போட்டு தேவ சமூகத்துக்கு கடந்து வாங்க. கழுகு தன் பலவீனப்பட்டதை அறியுது. உடனே போய் மலையில போய் எல்லாத்தையும் உடைச்சு பிச்சு போட்டு உரிச்ச கோழியை போல போய் கிடக்கிறது போல கொஞ்சம் எல்லாத்தையும் குடும்பம் குட்டி பிள்ளைங்க எல்லாத்தையும் ஓரமா வச்சுட்டு தேவ சமூகத்துல போய் அமர்ந்திருந்து புதிய பலனை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென் சொல்லுங்க.